வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மாட்டு சந்தை தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஒரு ஒன்பது நாற்பது வரை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச காரணத்தினால ஸோ மாடுங்க இன்றைக்கி ஊத்தங்கரை சந்தைக்கு எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான மேற்குத்தி மாடுங்க, ஒரு ஜோடி காளை மாடுங்க.
சந்தைக்குள்ளே போயிடலாம்.
ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்க. நான் எந்த ஊர் மாடு இது?
வேடங்கப்பம் சங்கம் சங்கம்
வேடங்குப்பம், சங்கம்பக்கம். Okay okay. ஏர் மாடு வண்டி மாடாண்ணா இது?
ஏர் மாடு.
ஏர் மாடு. ஓகே. பல்லு எப்படிண்ணா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
எழுபத்தி ஏழு சொல்லும்.
எழுபத்தேழு. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
எழுபத்தேழு ஜீரோ எட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு.
எழுபத்தேழு ஜீரோ எட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தொன்று ஜீரோ ரெண்டு. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எழுபத்தி ஏழாயிரரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. உழவு மாடுங்க. சில ஆறு பல்லு தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப் கண்ணுங்க. ஸோ நல்லா அற்புதமான கன்று பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்ன விலை சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்போம். என்ன எத்தனை மாதம் வந்துட்டுலாம் கேட்டுடலாம். அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
திருப்பத்தூர் மாடு.
திருப்பத்தூர் மாடு.
ஆமாம்.
எத்தனை மாதம் குட்டி இது?
எது?
இது பன்னெண்டு மாதம்.
இது பன்னெண்டு மாதம். ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டுமே ஒரு வருஷத்துக்கு.
எவ்வளோ சொல்லியிருக்கு ஜோடி?
என்ன?
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அறுபதாயிரம்.
அறுபத்தாறு.
ஆ.
ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம திருப்பத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலரில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. வண்டி மாடுங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரிப்பல்லு வந்திருக்கு. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
இது கடலாடியிலேருந்து வந்துருக்கு.
கடலாடி.
ஆமாம்.
ஸோ கடலாடி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டி மாடு ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா மயில கலரில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரேட்டு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று பத்து கிட்ட பேசின்னு இருந்தாங்க. நல்லா அருமையான ஒரு ஜோடி வண்டி மாடு. விட்டுருங்க ஒன்று. இல்லை இங்கே ஒரு ஜோடி நல்லா பெரிய ஜோடிங்க. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா பிள்ளை பொடையில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அற்புதமாக இருக்குது. ஸோ அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்போம். ஆனால் எந்த ஊர்ண்ணா இது மாடு?
எதுங்க?
இது எந்த ஊர் மாடு?
இது சங்கங்க.
சங்கம். பல்லுண்ணா?
பல்லு சரியாக போச்சு.
பல்லு சரியாக போச்சு. ஏறு மாடா வண்டி மாடாண்ணா?
இது வண்டி மாடு.
வண்டி மாடு. ஓகே.
ம் ம்
எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா ஜோடி?
ஜோடி ஒன்று முப்பது சொல்லிங்கிறோம்.
ஒன்று முப்பது. யாராண்ணா கேட்டாங்களா இதுக்கு முன்னாடி?
கேட்டுக்கிறாங்க, ஒரு ரூபாய்க்குள்ளே கேட்டுக்கிறாங்க, ஒரு ரூபாய் கேட்குறாங்க.
ஒரு ரூபாய்க்குள்ளே. ஓகே.
ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரியாக வந்திருக்குங்க. ஸோ நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா அருமையான ஜோடி வண்டி மாடுங்க. இல்லை ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வயசான மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே மயில கலரு அப்படியே செவலை கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வயசான மாடு. கொம்பு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. ஸோ நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள் கொம்பு. ஸோ அப்படியே ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. ஸோ பெரிய சைஸு கொம்புங்க. அண்ணா எந்த நேரம் மாடு இது? எந்த ஒரு மாடு இது?
என்னப்பா?
எந்த ஒரு மாடு?
வீரலூர்.
வீரானூர். பல்லு எப்படி? பல்லு சரியாக வந்துச்சு இல்லை?
பல் சரியாகுது.
ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஜோடி?
எப்படி?
ஜோடி எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எழுபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன்.
எழுபத்தஞ்சு. ஸோ ஜோடி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காருங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடா வண்டி மாடாண்ணா?
ஏழு மாடு.
ஏறு மாடு. இல்லை ஏறு மாடுங்க. ஸோ அரூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா மயிலெல்லாம் அப்படியே காரி கலரில் கொண்டு வந்திருக்காங்க. பல்லுண்ணா இது
நவால்
நாலு நாள் பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கு ஜோடி?
ஒன்று இருபது சொல்லுது.
ஒன்று இருபது. எவ்வளோ யாரான்னு கேட்டாங்களா இது வர?
கேட்டாங்க, இன்னும் வரல, கிட்ட வரல.
ஓகே, ஒன்று இருபது ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த நாலு நாலு பல்லு. இல்லை இதே மாதிரி கண்ணு மாடும் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருக்கு. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா செவலை கலரில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது பாருங்கள்.
ஆ ஹாய்.
எந்த ஒரு மாடு இது?
ஆ திருவண்ணாமலை.
எந்த ஒரு மாடு? திருமலை. பல்லு
பல்லு சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கு கண்ணு மாடு?
இது வந்து அவங்க சொன்னாங்க நாற்பது ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாப் ஆ
பேசி முப்பத்தி ஏழு முடிச்சிடுறோம்.
முடிச்சிருக்கு.
ஆ ஆ
வாங்கிட்டீங்களா? ஸோ முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள் பல்லு. ஸோ திருவண்ணாமலை சைடு நலவான் நலவான்பாளையம்.
திருவண்ணாமலை.
ஓகே ஓகே. திருமலை ஆசிரமம், திருமூலை. ஸோ திருமூலை சிவன் கோயில் அந்த ஊர் சைடு போகுதுங்க மாடு. அற்புதமாக இருக்குது பாரு. கண்ணு மாடு முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வியாபாரம் முடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா கறவை மாடுங்க. ஸோ அற்புதமாக இருக்குது பாருங்க. ஸோ நல்லா சூப்பர் கலரில் பாருங்கள் இருக்குது ஒரு ஜோடி கறவை மாடு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க விலை.
சொல்கிற வேலை ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் வித்துருமா கைப்பால். நீ சொல்கிற வேலை ஐம்பத்தி ரெண்டா கைப்பால்.
ஸோ மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம். நான் எந்த ஊர் மாடு இது?
என்னண்ணா?
எந்த ஊர் மாடு?
நார்சிமெட்டி.
நாசமேடு. பல்லு எப்படிண்ணா?
பல்லு கடை.
கடை போட்டது. ஓகே ஓகே. செனை இருக்கா?
சென்னையில் கைப்பால் ரெண்டும்.
கைப்பால். ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
ஒரு லட்ச ரூபாய் சொன்னேன்.
ஒரு லட்சம். ஸோ நம்ம பூபதி அண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்கள் இந்த வாரம் ஊத்தங்கரை சந்தைக்கு. ஸோ நல்லா சவள கலரில் நல்லா பெரிய சைஸு ஒரு ஜோடி ஏறு மாடு கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா சவள கலரில். பல்லு சரியாக வந்துச்சுல்ல? சில பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லுங்க. ஏறு மாடு தானே? சில ஏறு மாடுங்க, நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ அதெல்லாம் சரியான மழை பெஞ்சிருக்குங்க. ஸோ எப்படியும் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவார். இல்லை இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், நல்லா பெரிய சைஸு மாடுங்க. ஸோ ரெண்டுமே ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காலையிலே வியாபாரம் முடிச்சுட்டு இருக்காங்க. இதனால பிள்ளை பொடையில் அந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா செவல கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. நல்லா பார்க்குறதே நல்லா சூப்பராக இருக்குது மாடு. இல்லை வியாபாரம் முடிச்சிட்டாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை சந்தைக்கு ஏதோ ஓரளவுக்கு தாங்க மாடு கம்மியாக தான் வந்திருக்கு. மழை பெஞ்ச காரணத்தினால மாடு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ போக போக எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா காரி கலரில் அப்படியே செவலை கலரில் ஒரு ரெண்டு காளை மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா தரமான மாடுங்க. பல்லுன்னு என்னது?
ஆறு ஆறு புல்.
ஆறு ஆறு பல்லு. வண்டி ஏர் ஓட்டுதா?
ஏர் ஓட்டுது, வண்டி ஓட்டுது, சம்சாரி மாடு.
ரெண்டுமே ஓட்டு. ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லிக்குது?
எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
எழுபத்தஞ்சு. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தெட்டு.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தெட்டு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டி ஏறு எதுனாலும் பூட்டிக்கலாம். ஸோ எழுபத்தி ஏழாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுவும் திருவண்ணாமலை சைடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாட்டு மாடு ரெண்டுமே அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஏருக்கெல்லாம் ஓட்டியிருக்குங்க. ஸோ ரெண்டும் நல்லா அருமையான கலரில் கொண்டு வந்திருக்காங்க. பல்லு பல்லு சரி.
சரியாயிடுச்சுண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
என்னண்ணா எண்பது ரூபா சொல்லிச்சுண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எண்பது. ஸோ எண்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. பல்லு சரியாக வந்திருக்குங்க. நல்லா பொடை கலரில் அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஏறு வண்டி ஓட்டிக்கலாங்க. அருமையாக இருக்குது பாருங்கள்.
அப்படி ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க.
Phone number six three eight three two nine seven two three two.
ஆ six three eight three two nine seven two three two. ஏறு மாடு தானே? ஃபுல்லாக ஏறு மாடு. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ போன செவ்வாய்க்கிழமை வந்துருந்துச்சு மற்றப்பள்ளிக்கு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான ஏறு மாடுங்க. கலர் கூட நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஜோடி பல்லு ஆறு பல்லாண்ணா? ஆறு பல்லா?
ஆறு பல்லு நாலு பல்லு.
ஓகே, ஆறு பல்லு ஒன்று, நாலு பல்லுங்க ஒன்றுங்க. கோடியூர் தானே சொன்னிச்சு? கோடியூருங்க. நம்ம திருப்பத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆறு பல்லு, ஸோ நாலு பல்லுங்க. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. எல்லாமே புதுப்பேட்டை சைட்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைடுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாமே புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ஏன்னா இந்த வாரம் எத்தனைண்ணா? பத்து குட்டி. எவ்வளோ சொல்லிக்குது ஒரு ஒரு குட்டி? ஒரு குட்டி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தி ரெண்டு, முப்பது, இருபது, பதினஞ்சு, பதினேழு.
ஆ, எத்தனை மாதம் குட்டிங்கெல்லாம் இருக்குது? எத்தனை மாதம் குட்டி இருக்குது?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு குட்டி அஞ்சு எட்டு மாதம் பத்து மாதம்.
ஓகே. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் அஞ்சு மாதத்து குட்டிங்க. ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி அஞ்சாயிரம் அப்படி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டி ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு புதுப்பேட்டிலேருந்து. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்பு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம புதுப்பேட்டை சைட்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் எட்டு மாதம் குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பல்லு வைக்காத குட்டிங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். அனைத்துமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நல்லா அருமையான குட்டிங்கெல்லாம் பாருங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இல்லை இங்கே கறவை மாடு நல்லா மடி பாருங்கள், சரியான மடிங்க. நாலு காம்பு சூப்பராக இருக்குது. நல்லா சவள கலரில் கொண்டு வந்திருக்காங்க. மடியே பயங்கரமாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு. சில கறவை மாடு. ஆனால் எந்த ஊர் மாடு இது?
இது அறுபது.
அறுபது. பல்லு எப்படிண்ணா?
பல்லு கடை முளைக்குது.
கடமலைக்கு. கண்ணு எத்தனாவது கண்ணு? அப்படி ரெண்டாவது.
ரெண்டாவது கண்ணு.
செனை இருக்கா?
சேனம் ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு சொன்னேன்.
ஐம்பத்தஞ்சு. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் பாஞ்சு வரும்.
பாஞ்சு. ஸோ பதினஞ்சு லிட்ரு சொல்லியிருக்காருங்க. ஸோ ஒன்பது மாதம் செனை.
எல்லாம் சீம் மாடுங்க. ஸோ கண்ணு இப்போ தான் போட்டுருக்கு போல். ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் சீம் மாடு. ஸோ ஃபஸ்ட்டு ஈத்துன்னு நினைக்கிறேன் மாடு. ஸோ கண்ணு கூட இப்போ தாங்க போட்டிருக்கு. ஆனால் இப்போ தான் போட்டுச்சாண்ணா கண்ணு?
ஆ, ஒரு நாலு மணி வெடிக்கால் நாலு மணிக்கு போட்டு.
நாலு மணிக்கு ஃபஸ்ட்டு கண்ணாண்ணா?
ஃபஸ்ட்டு கண்ணு தான். ஆறு பல்லு.
பல்லு எப்படிண்ணா?
ஆறு பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல். ஸோ ஆறு பல்லுங்க. ஸோ விடிகால ஒரு நாலு மணிக்கு தான் கண்ணு போட்டுருக்கு. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ தலைச்சங்கண்ணுங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு கண்ணு. வளர்ப்பு கண்ணுங்க ஒரு ஜோடி வாங்கியிருக்காங்க பாருங்கள். நல்லா மயிலில் அப்படியே பொடை கலரில் ஒரு கண்ணு வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே அருமையாக இருக்குது பாருங்கள் கண்ணுங்க. ரெண்டுமே காளை கண்ணுங்க, பல்லு வைக்காத கண்ணுங்க. சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொன்னாங்கண்ணா? எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஐயா முப்பத்தஞ்சு சொன்னாங்க, நான் முப்பத்தி ஒன்று கொடுக்குறேங்க.
ஆ முப்பத்தி ஒன்றுக்கு வாங்கியிருக்கேன். வளர்ப்புக்கு போதா வியாபாரத்துக்கு?
வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லி ஸோ முப்பத்தி ஓராயிரத்துக்கு விலை முடிஞ்சிருக்குங்க. ஸோ ரெண்டுமே காளை கண்ணுங்க. ஸோ அப்படியே மயிலையில் அப்படியே புடலை ஒன்று பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்குங்க. எல்லாம் வண்டி மாடுங்க பாருங்கெல்லாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க வந்திருக்கு மாடுங்களே. ஸோ நைட்டு மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா மாடுங்க ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்திருக்கு ஊத்தங்கரை சந்தைக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. சில வயசான மாடுங்க, பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆன மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஒரு சீமை கூலி பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க, காளை மாடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் சைடு போதுங்க. ஸோ வாங்கியிருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக எக்கச்சக்கமான மாடுங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இது செவலை கலரு காளை மாடுங்க. ஸோ நாட்டு மாடு சூப்பராக இருக்குது பாருங்கள் காளை மாடு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே கறவை மாடுங்க, எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் அந்த சைடில் கொண்டு போகிறாங்க. ஸோ எப்படி அந்த சைடால் பாருங்கள், ஃபுல்லாக மாடுங்க வாங்கியிருக்காங்க. ஸோ எங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பொடை கலரு, ஸோ மயில கலரில் நல்லா ஹைட்டான ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஸோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ வாங்கியிருக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பெரிய மாடுங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு.
ஸோ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரியான பல்லுங்க. ஸோ பல்லு வந்து சரி பல்லு வந்திருக்கு. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, பொட்டை குட்டிங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது பாருங்கள். பொட்டைக்குட்டி தான் எப்போவுமே இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பொட்டைக்குட்டி தான் எடுத்துகிட்டு வருவார். ஸோ வளர்ப்புக்கு கொண்டு வருவார். ஸோ வளர்ப்புக்கு வாங்கிக்கலாம். ஸோ பல்லு வைக்காத கண்ணுங்க. அண்ணா இது எத்தனை மாதம் கண்டுண்ணா?
இது ஒரு வருஷத்துக்கு கன்று.
ஒரு வருஷம் கண்டு. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
நான் முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
முப்பத்தஞ்சு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க வளர்ப்பு கன்று. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
Nine five nine seven double four six four two eight.
Nine five nine seven double four six four two eight. So அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க தேவைப்படும் நபர். ஸோ வளர்ப்பு கண்ணுங்கெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பொடியில் பார்த்தீங்கன்னா பொட்டை மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா திருப்பத்தூர் சைட்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. பல்லுண்ணா இது நாலு ஆறு.
நாலு ஆறு.
ஸோ நாலு பல்லு ஆறு பல்லுங்க. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே பொட்டை மாடு தான் கொண்டு வருவாங்க. ஸோ பொட்டை மாடியில் ஏறு மாடுங்க கொண்டு வருவாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை சந்தைக்கு ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டு படியில் இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க.
கருப்பேரியா மூணு நாலு சந்தை ஓட்டிட்டு வந்தா இருக்கிற மாட்டோம், இன்னும் விற்கிறேன் நான்.
இங்கே கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான மாடு. ஸோ நல்லா பெரிய மாடுங்க. ஆ சீ மாடா என்ன மாடுண்ணா இது?
நாட்டு கிராஸ் மாடு.
நாட்டு கிராஸ். ஓகே. எந்த ஊர் மாடு இது?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. பல்லு எப்படின்னா?
அரை கடையாகுது.
அரைக்கடை. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி கண்ணு மாடு?
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லி ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி.
ஐம்பத்தி ஏழு சொல்லி ஐம்பத்தஞ்சு வர கேட்குறாங்க. எத்தனை கண்ணுண்ணா இது?
மூணாயிரம்.
மூணாவது ஈத்து. பால் எத்தனை லிட்டர்?
பத்து லிட்டருக்கு இது.
பத்து லிட்டர். அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
எண்பத்தொம்போது நாற்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி எழுபத்தி ஏழு.
எண்பத்தொம்போது நாற்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி எழுபத்தேழு. ஓகே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு. கண்ணு மாடு பத்து லிட்டர் கேரண்டி சொல்லியிருக்காருங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணு. ஸோ நாட்டு கிராஸுங்க. இதனால் சீ மாடு பாருங்கள். ஸோ கண்ணு பொட்டை கண்ணு, மடி சரியான மடிங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். மடி நான் காட்டுறேன். ஸோ பார்க்கறதே நல்லா பயங்கரமாக இருக்குங்க மடி.
ஸோ கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே நம்ம எந்த ஊர் எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்கலாம். ஆனால் எந்த ஊர் மாடு இது?
ம் ஜோலார்பேட்டை.
எந்த ஊர்? ஜோலார்பேட்டை. ஓகே ஓகே. பல்லு எப்படிண்ணா?
பால் சரியாக இருக்குது.
பல்லு சரியாக இருக்குது. ஓகே. எத்தனாவது கண்ணுண்ணா இது?
இது ரெண்டாங்கண்ணு.
ரெண்டாவது கண்ணு. கண் எவ்வளோ பால்ண்ணா வருது ஒரு நாளைக்கு?
பால் பாஞ்சு லிட்டரு இருக்குது.
பாஞ்சு லிட்ரு ஒரு நாளைக்குண்ணா?
ரெண்டு வேளையா.
ரெண்டு வேளையும் சேர்த்து. ஸோ ரெண்டு வேளையும் சேர்த்து பதினஞ்சு லிட்ரு சொல்லியிருக்காருங்க. ஸோ ரெண்டாவது கன்று சீமை மாடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா கன்று மாடு?
என்னங்க ஐம்பத்தேழு ரூபா சார்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஐம்பத்தி ஏழு. ஸோ ஐம்பத்தி ஏழாயிரங்க. நம்ம திருப்பத்தூர் சைடு ஜோலார்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.